ஓகே, புக்குக்கான பில்லிங்லாம் போட்டு முடிச்சாச்சு. இருங்க, உங்கள் புக்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் எப்படி படிக்க வரணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல, அதையும் சொல்லிடுறேன்.
Okay ma'am.
ஏய், இது என்னடி இவ்வளோ புக்ஸ் எடுத்து வைக்கிறாங்க? படிக்க சமயம் கிடைக்குமா என்னன்னு கூட தெரியல, இவ்வளோ புக்ஸ் எடுத்து வச்சிட்டு இருக்காங்களே.
கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க.
ம் ம்.
நம்ம வெளியே போயிட்டு பேசலாங்க இதை பத்தி. இங்க இருந்து பேசினா நல்லா இருக்காது.
சரி சரி.
தென் மோஸ்ட்லி எங்களோட கான்வர்சேஷன்ஸ் ஃபுல்லாக மெயிலில் தான் இருக்குமே. ஸோ எப்பயுமே மெயிலை ஆக்டிவாக வச்சுக்க பார்த்துக்கோங்க.
அதனால தானே இவ ஃபோன்லயும் நான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு தான் அவ்வளோ மெயில் யூஸ் பண்ணியே பழக்கம் இல்லையே.
புரிஞ்சுதா? அதனால் மெயில் எப்பயுமே ஆக்டிவில் வச்சுக்கிறது தான் நல்லது.
ஆ எஸ் மேம், கண்டிப்பாக ஆக்டிவ்லேயே வச்சுக்கிறோம் மேம்.
சரி ஓகேம்மா, நல்லது. நீங்கள் போகலாம். எதனாலும் நாங்கள் மெயில் பண்ணுவோம், உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள்.
Okay ma'am.
Books எல்லாம் சேஃபாக வச்சுக்கோங்கம்மா.
Okay ma'am.
சரி ஓகே, நீங்கள் இனி போகலாம். நாளைக்கு கரெக்டாக நாங்கள் சொன்ன டைமிங்க்கு வந்துடணும், சரிங்களா?